வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. அலைவாய் உகந்த அமரூர் பெருமானின் அருளைப் பெற ஆவலுடன் காத்திருக்கும் அடியார்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூரில் நடைபெறவிருக்கும் கந்த சஷ்டி பெருவிழாவின் 12 நாள் நிகழ்வுகளையும் அதன் சிறப்புகளையும் இப்போது விரிவாக காண்போம். கந்த சஷ்டி பெருவிழாவின் முதல் நாள் புதன்கிழமை அன்று கோலாகலமாகத் தொடங்குகிறது. அன்று அதிகாலை 1 மணிக்கே திருக்கோயில் நடை திறக்கப்பட்டு 1:30 மணிக்கு விஸ்வரூப தரிசனம் நடைபெறும். அதிகாலை 2 மணிக்கு மூலவரான சுப்பிரமணிய சுவாமிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகம் நடைபெறும். காலை யாகசாலை பூஜைகள் நிறைவுற்று நண்பகல் 12 மணியளவில் ஜெயந்திநாதருக்கு காப்பு கட்டும் வைபவத்துடன் சஷ்டி விரதம் அதிகாரப்பூர்வமாகத் தொடங்கும். தொடர்ந்து தங்கச் சப்பரத்தில் எழுந்தருளும் ஜெயந்திநாதர் சண்முக விலாச மண்டபத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். மாலையிலும் இரவிலும் சிறப்பு அபிஷேகங்களும் பூஜைகளும் நடைபெறும். விழாவின் இரண்டாம் நாள் முதல் ஐந்தாம் நாள் வரை திருக்கோயில் முழுவதும் பக்தி பெருக்கால் நிரம்பிக் காணப்படும். இந்த நாட்களில் அதிகாலை 3 மணிக்கு நடை திறக்கப்பட்டு மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். தினமும் நண்பகல் வேளையில் தங்கச் சப்பரத்தில் ஜெயந்திநாதர் சண்முக விலாச மண்டபத்திற்கு எழுந்தருளி அருள் பாலிப்பார். இரவு வேளைகளில் நடைபெறும் தங்கத்தேர் பவனியை காண்பது கண்கொள்ளாக் காட்சியாகும். பக்தர்கள் விரதமிருந்து முருகனின் நாமத்தை உச்சரித்து முழுமையான இறையருளில் திளைக்கும் நாட்களாகும் இவை. விழாவின் சிகர நிகழ்வான Soorasamharam ஆறாம் நாளான திங்கட்கிழமை அன்று நடைபெறுகிறது. அன்று அதிகாலை 1 மணிக்கே கோயில் நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் தொடங்கும். மாலை 4 மணியளவில் அசுரனை வதம் செய்வதற்காக உற்சவர் ஜெயந்திநாதர் தன் தெய்வீக பரிவாரங்களுடன் திருச்செந்தூர் கடற்கரைக்கு எழுந்தருள்வார். அங்கு முதலில் தாரகாசுரனையும் பின்னர் சிங்கமுகாசுரனையும் வதம் செய்து இறுதியாக ஆணவத்தின் வடிவமான சூரபத்மனை தனது வெற்றிவேலால் சம்ஹாரம் செய்வார். வெற்றிவேல் முருகனுக்கு ஆரோகரா என்ற பக்தி முழக்கம் விண்ணை பிளக்க தீமை மீது நன்மை பெற்ற வெற்றியை உலகிற்கு உணர்த்தும் அந்த தெய்வீக காட்சியைக் கண்டு மெய்சிலிர்ப்போம். சம்ஹாரத்திற்குப் பிறகு சுவாமியின் உக்கிரம் தணிக்க அவரது பிம்பத்திற்கு சாயா அபிஷேகம் எனும் நிழல் அபிஷேகம் நடைபெறும். சூரனை வதம் செய்த மறுநாள் தேவர்களின் துயர் தீர்த்த எம் பெருமானுக்கு மங்களகரமான திருக்கல்யாண உற்சவம் நடைபெறும். ஏழாம் நாளான செவ்வாய்க்கிழமை அன்று காலையில் தெய்வானை அம்பாள் தபசு காட்சி தருவார். மாலையில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் மாலை மாற்றும் வைபவம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து நள்ளிரவு வேளையில் வேத மந்திரங்கள் முழங்க, மங்கள வாத்தியங்கள் இசைக்க முருகப்பெருமான் தெய்வானை அம்பாளை மணமுடிக்கும் திருக்கல்யாண வைபவம் வெகு சிறப்பாக நடைபெறும்.
எட்டாம் நாள் புதன்கிழமை இரவு குமாரவிடங்கப் பெருமான் தங்க மயில் வாகனத்திலும் தெய்வானை அம்பாள் பூப்பல்லக்கிலும் எழுந்தருளி திருவீதிகளில் பட்டணப்பிரவேசம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார்கள். ஒன்பதாம் நாள் முதல் 11ஆம் நாள் வரை தினமும் மாலை வேளையில் திருக்கல்யாண மண்டபத்தில் தெய்வானை அம்பாளுடன் முருகப்பெருமான் ஊஞ்சலில் காட்சியளிக்கும் ஊஞ்சல் உற்சவம் நடைபெறும். தெய்வீக தம்பதியினரை ஊஞ்சலில் கண்டு தரிசிப்பது நம் வாழ்வில் அனைத்து நலன்களையும் வழங்கும். 12ஆம் நாளான ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை வேளையில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் மஞ்சள் நீராட்டு விழா நடைபெறும். அதனைத் தொடர்ந்து சுவாமி அம்பாளுடன் திருவீதி உலா வந்து திருக்கோயிலை அடைந்தவுடன் 12 நாட்கள் நடைபெற்ற கந்தசஷ்டி பெருவிழா இனிதே நிறைவு பெறும். 12ஆம் நாளான ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை வேளையில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் மஞ்சள் நீராட்டு விழா நடைபெறும். அதனைத் தொடர்ந்து சுவாமி அம்பாளுடன் திருவீதி உலா வந்து திருக்கோயிலை அடைந்தவுடன் 12 நாட்கள் நடைபெற்ற கந்தசஷ்டி பெருவிழா இனிதே நிறைவு பெறும். Thiruchendur Kanda Sashti பெருவிழாவில் கலந்து கொண்டு விரதமிருந்து சூரசம்ஹாரத்தையும் திருக்கல்யாணத்தையும் கண்டு தரிசித்து எம்பெருமான் முருகனின் எல்லையில்லா அருளைப் பெற்று அனைவரும் எல்லா நலன்களுடன் வாழப் பிரார்த்திக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.